யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாச வர சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து மிக முக்கியமான ஒன்று. அதாவது மகா சங்கடஹர சதுர்த்தி, அதுக்கப்புறம் விநாயகர் சதுர்த்தி வந்தது. விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறம் வர இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து மிக முக்கியமான ஒரு இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இழந்ததை மீண்டும் அடையக்கூடிய ஒரு சதுர்த்தி. அதாவது நம்ம இழந்த பதவியாக இருக்கட்டும், இல்லை நம்ம இழந்த சொத்துக்கள், செல்வங்கள், புகழ் எல்லாத்தையுமே வந்து திரும்பி அடையக்கூடிய ஒரு மிகப்பெரிய இது வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி. இந்த புரட்டாசி மாதத்தில் வர சங்கடஹர சதுர்த்தி. இந்த புரட்டாசி மாதத்தில் வர இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டு வந்தால் நம்மளுக்கு இழந்ததை கிடைக்கும். அது எப்படின்னு வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து இப்போ சொல்லின்னு வரேன். என்னடா கீழே பார்க்குறேன்னு பார்க்காதீங்க, அதனுடைய பதிவுகளை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதனால அதை பார்த்துட்டு நான் அப்படியே படித்த மாதிரி நான் உங்களுக்கு சொல்லின்னு வரேன். இழந்ததை திரும்ப பெறக்கூடியது. ஏனென்றால் பூமிகாரகன், அதாவது செவ்வாய் பகவான் வந்து அவர் இழந்த மொத்த, அதாவது அவர் இழந்த அந்த பதவி, செல்வம் எல்லாத்தையுமே வந்து திரும்ப பெறறதுக்காக இந்த புரட்டாசி மாதம் வந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்து விநாயக பெருமானை வழிபட்டு வந்தார். அந்த விநாயகர் பெருமானை வழிபட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா, அவருக்கு பிடித்தமான அந்த அரச இலையை வச்சுக்கிட்டு அந்த விநாயகர் பெருமானோட ஒரு மந்திரத்தை ஜபித்து கொண்டு அந்த தினம் வந்து முழுவதுமாக விரதம் இருந்து மாலை நிலையில் அந்த விரதத்தை முடித்ததுனால அவருக்கு அவர் இழந்த அந்த பதவி, செல்வம், செழிப்பு எல்லாமே வந்து திரும்ப பெற்றது. அதே போல் வந்து பார்வதி தேவி வந்து சிவபெருமானை இட கிட்டேருந்து வந்து பிரிந்து இருந்தாங்க. அப்போ திருப்பியும் அந்த சிவபெருமான் கிட்ட வந்து சேருவதற்காக சங்கடஹர சதுர்த்தி, அதாவது இந்த சங்கடஹர புரட்டாசியில் வர இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டு வந்த பின் தான் சிவனும் பார்வதியும் மீண்டும் ஒன்று சேர்ந்தார்கள். இது வந்து புராணங்கள் வந்து நம்மளுக்கு கூறுற ஒரு விஷயம். அதே போல் தேவாதி தேவர்கள், மூவேந்தர்கள் எல்லாருமே வந்து இந்த சங்கடஹர சதுர்த்தி தினத்தை வந்து விரதத்தை கண்டு கடைப்பிடிச்சு அவங்க எண்ணிய காரியங்கள், பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்ந்தது, அதே போல் வந்து இழந்த பதவிகள் திரும்பி பெறுவதற்கான ஒரு சதுர்த்தி. இந்த சதுர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும், அதாவது ஒரு ஆஃபீஸில் வந்து ப்ரமோஷன் டி ப்ரமோஷன் ஆனவங்க திருப்பி அந்த ப்ரமோஷனுக்காக முயற்சி பண்ணுறவங்க இந்த விரதம் இருக்கலாம். அரசியல்வாதிகள், அதாவது பதவி இழந்த அரசியல்வாதி திருப்பி அதே பதவியை வந்து பெறுவதற்காக இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்தால் அவ்வளோ விசேஷம். அதே போல் வந்து எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விரதம் இருந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த வழிகள் வந்து உங்களுக்கு வந்து நல்லபடியாக அமைஞ்சு உங்களுக்கான ப்ரமோஷன்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். இந்த விரதத்தில் வந்து எல்லா தெய்வங்களுமே வந்து இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு சிறப்பு என்னன்னா, புரட்டாசி மாதத்தில் வர சங்கடஹர சதுர்த்திக்கு அனைத்து தெய்வங்களுமே வந்து விநாயகர் பெருமான் கிட்ட வந்து விரதம் இருந்து விரதத்தை நல்லா அனுஷ்டித்து, அதாவது விரதம்னா வந்து காலையிலிருந்து மாலை வரை எதுவும் உண்ணாமல் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வந்து வழிபட்டு அவருக்கு வந்து அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாலை வேலை, அதாவது சங்கடஹர சதுர்த்தியில் மாலை வேலை தான் முக்கியம், மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த மாலை வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானை வந்து ஒம்பது சுற்று சுற்றணும். சுற்றும் போது யாரிடமும் பேசக்கூடாது. கோயிலில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க வரலாம், ஃபோன் வரலாம், ஃபோனை சைலண்ட் மோடில் போட்டுடணும். தெரிஞ்சவங்க யாருக்கிட்டையும் பேசாமல் அந்த ஒம்பது சுற்றும் நம்மளோட இலக்கு என்னவோ அந்த இலக்கை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம ஒம்பது சுற்று சுற்றின்னு வரணும். அதே போல் ஒம்பது தோப்பு கரணம் போடணும். தோப்பு கரணமும் ஒம்பது போடணும். இதை நம்ம செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா, இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதம் செஞ்சுட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கான இழந்த அனைத்தையும் வந்து திரும்ப பெறலாம். இதில் இந்த சங்கடஹர சதுர்த்தியில் வந்து என்னன்னா எல்லா விதமான பலனும் கிடைக்கும். இது திருமண தடை நீக்கிறது, பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றது, இழந்த பதவியை திரும்ப பெறுறது எல்லாமே கிடைக்கும். அதே போல் இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா விநாயகருக்கே உகந்தது வந்து பார்த்திங்கன்னா அரச இலைகள். அது வந்து ஒற்றைப்படையில் வந்து எடுக்கணும். எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது இலை வச்சுக்கோங்களேன். ஒம்பது இலை எடுத்து விநாயகர் பெருமானுக்கு வந்து நான் ஒரு மந்திரம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா உங்களோட எண்ணிய காரியங்கள் கண்டிப்பாக ஈடேறும். ஒரு வெத்தலை பாக்க பழத்தை வச்சு அந்த அரசடியில் இருக்க பிள்ளையாருக்கு அந்த அரச மரத்துலேயும் பறிக்காமல் நீங்கள் கடையில் எங்கேயா கிடைச்சா கூட வாங்குங்க. வாங்கிட்டு அவருக்கு வந்து அந்த அரச இலையால் ஒம்பது தடவை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மந்திரத்தை கொடுக்குறேன், விநாயகரோட மந்திரத்தை. அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா சகல சௌபாகியங்கள் கிடைக்கும், கூடுதல் பலன்களும் கிடைக்கும். அதே போல் அன்றைய தினம் நம்ம ஒவ்வொரு சங்கடாசக்திக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. இந்த சங்கடாசக்திக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அவருக்கு பிடித்தமான ஒரு இது என்னன்னா அருகம்புல். அந்த அருகம்புல்லால் அர்ச்சனை செய்யணும். நம்ம வந்து அங்கே அர்ச்சனை செய்யும் போதே வந்து அருகம்புல்லால் செய்யணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெத்தலை பாக்கு குழச்சி எப்படி அரச இலை ஒம்பது இலையில நம்ம வந்து இந்த மந்திரத்தை சொல்லி பண்ணுறோமோ அதே மாதிரி அருகம்புல்லால் அவருக்கு அன்றைய தினம் நம்ம வந்து அர்ச்சனை செஞ்சோம்னா இன்னும் பல மடங்கு வந்து நம்மளுக்கு வந்து சக்தி கிடைக்கும், நம்மளுக்கு வந்து அதுக்கான பலம் கிடைக்கும், எதிரிகளின் பயம் நீங்கும், துன்பங்கள் போகும். எந்த விதமான துன்பங்களாக இருந்தாலும் வாழ்க்கையில் துன்பம் என்றது வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு பார்ட் ஆஃப் லைஃப்பில் இருக்கும். அது இல்லைன்னா சுவாரஸ்யமே இருக்காது. ஒரு நெகட்டிவ் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து அடுத்து ஒரு பாசிட்டிவ் வே இருக்கும். எப்படி வந்து மேக்ஸில் கணக்குக்கு வந்து ஃபார்முலாவோ அதே மாதிரி தான் அந்த ஃபார்முலா கடவுள் தான். நம்ம அந்த கடவுளை வழிபட்டோன்னா ஆன்சர் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதனால் இந்த துன்பங்கள் வந்து it's a part of life. அது வந்து லைஃபே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியது. உங்களுக்கான மாற்றம் ஏற்படுவதற்காக நீங்கள் அருகம்புல்லை கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டு வந்தீங்களா பன்மடங்கு உங்களுக்கு சக்தி பெருகும். பன்மடங்கு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் வந்து விருத்தியாகும். உங்களுக்கான எதிரி பயங்கள் எல்லாமே நீங்கும். உங்களுக்கு வந்து உங்களோட என்ன விதமான சங்கடங்களாக இருந்தாலும் சரி, என்ன விதமான வினையாக இருந்தாலும் சரி, அந்த வினையை தீர்க்கக்கூடிய விநாயகர் வந்து இந்த சங்கடஹரசதுர்த்தி நம்ம ப்ராப்பராக, அதாவது ஸ்ரத்தையோடு விரதம் இருந்து வந்தால் இந்த சொன்ன இந்த அரச இலையாக இருக்கட்டும், இல்லை அருகம் புல்லாக இருக்கட்டும், இதை வச்சு நீங்கள் செஞ்சினாலே கண்டிப்பாக கிடைக்குங்க, உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். அதே போல் இந்த சங்கடஹரசதுர்த்திக்கு வந்து இப்போ பொதுவாகவே வீட்டை விட்டு வெளில போக முடியாமல் சில பேர் இருப்பாங்க. அவங்களால கோயிலுக்கு போக முடியல அப்படின்றவங்க, இது வந்து ஆப்ஷனல் தான். கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க போகாமல் இருக்காதீங்க. போக முடியாதவர்களுக்கான ஒரு விஷயம். போக முடியாதவங்க வீட்டில் அதே விநாயகர் படத்துக்கு வந்து ஒரு பூவை வாங்கி சாத்தி அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயே அவருக்கு பிடிச்ச மோதகம், சுண்டல், அதாவது கொழக்கட்டை சுண்டல், இந்த ரெண்டுத்தையும் வந்து நைவேத்தியமாக படைச்சிட்டு அந்த அரச இலையை கொண்டு அவருக்கு வந்து நீங்கள் அர்ச்சனை செய்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மந்திரத்துக்கு வந்து அவ்வளோ ப பலம் இருக்குது அரச இலைக்கு. ஸோ அதை கொண்டு நீங்கள் பூஜை செய்யும்போது நீங்கள் எண்ணிய காரியங்கள் எல்லாமே ஈடேறும். எந்த விதமான தடை இருந்தாலும் அந்த தடைகள் வந்து தவிடு பொடியாகும். ஸோ இது வந்து ஒரு எளிமையான முறையில் நீங்கள் வீட்டில் செய்ய வேண்டியது. இதை வந்து நீங்கள் தைரியமாக செய்யலாம். என்னன்னா இதில் வந்து விரதம் வந்து முழு நேரம் இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம். முழு நேரம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம். விரதம் இருக்கிறதுல வந்து முழு நேரம், அதாவது தண்ணியை மட்டும் குடிச்சு சில பேர் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இருப்பாங்க. சில பேர் தண்ணி கூட குடிக்காமல் இருப்பாங்க. அந்த மாதிரியும் இருக்கலாம். இல்லை என்னால் அவ்வளோலாம் இல்லை, நான் அவ்வளோ ஹெல்த்தியாக இல்லைன்னா பால் பழம் மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை இருக்கலாம். இந்த சங்கடஹரசதுர்த்திக்கு அரச இலையும் அருகம்புல்லும் கொண்டு நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டு கொண்டு வந்தால் செல்வங்கள் பன்மடங்கு பெருகும். நம்மளுக்கு தனம்ன்றது பணம்ன்றது பன்மடங்கு பெறும். ஏன்னா அருகம்புல்லுக்கும் அரச இலைக்கும் வந்து அவ்வளோ பவர்ஸ் இருக்குது. நம்மளோட பொருளாதார ரீதியாக இருந்த கடன் பிரச்சனை, எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாமே நீங்கி நம்ம மேலும் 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 வளர்கிறதுக்கான அந்த வருமான தடை எல்லாமே போயிட்டு நம்ம மேலும் மேலும் வளர்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய சதுர்த்தி இந்த சங்கடஹர சதுர்த்தி. இந்த சங்கடஹர சதுர்த்தியில் தயவு செஞ்சு விரதம் இருக்கிறவங்க நான் சொல்கிறேன்றதுக்காக இல்லாமல் உங்கள் முழு மனசோட உங்களுக்கு தேவையான காரியம் நடக்கிறதுக்காக நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த விநாய இந்த சங்கடஹர சதுர்த்திக்கு விநாயகர் பெருமானை வந்து ஒம்பது முறை சுற்றணும். டெய்லியே சுற்றினா இன்னும் விசேஷம். ஆனால் இன்னும் இந்த சங்கடஹர சதுர்த்தியில ஏதாவது ஒரு பிள்ளையா ஒரு ஆரம்பம் ஆரம்பிங்களேன், ஒரு ஒம்பது சுற்று சுற்றினீங்கன்னா உங்களுக்கு, அதாவது சுற்றும் போது யார்கிட்டையும் பேசக்கூடாது, செல்ஃபோனை சைலண்ட் மோட்லேயோ சுவிட்ச் ஆஃபோ பண்ணிக்கோங்க. அதே போல் ஒம்பது சுற்று உங்களோட காரியம் என்ன வேணுமோ அந்த காரியத்தை நினச்சி ஒம்பது சுற்று சுற்றிங்கன்னா அந்த காரியம் ஈடேறும், நடக்கும். அதே போல் ஒம்பது தோப்பு கரணம் கண்டிப்பாக போடணும். அதில் எந்த ஒரு ஆப்ஷனல் திங்கிங்கும் இல்லை. என்னால் முடியலன்னா சொல்லக்கூடாது. உங்களுக்கு உங்கள் காரியம் நடக்கணும்னா கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா இந்த சதுர்த்தி விரதம் இருந்து தான் பார்வதி தேவி சிவபெருமானை மீண்டும் அடைந்தார். அங்காரகன், அதாவது பூமிகாரகன் செவ்வாய் பகவான் தான் இழந்த பதவியை மீண்டும் பெற்றார். சகல் அதாவது அனைத்து தெய்வங்களும் அனைத்து தேவாதி தேவர்களும் இந்த சங்கடஹர சதுர்த்தியை வழிபட்டு தான் அவங்க இழந்த அனைத்தையும் திரும்பி பெற்றார்கள். இது வந்து புராணம் கூறுது. புராணத்தில் இது வந்து நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால இந்த சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை வந்து நீங்கள் பக்காவாக அனுஷ்டிச்சுட்டு நீங்கள் விரதம் இருந்து விநாயகர் பெருமானை வழிபட்டால் உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். அந்த விநாயக மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஜானனம் பூன பூத கணாதி சேதிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷுதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். நான் சொன்னதில் ஏதாவது பிழை இருக்கலாம், மன்னிச்சிருங்க. நான் இதை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தயவு செஞ்சு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த மந்திரத்தை பாருங்கள். பார்த்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சகல சௌபாகியங்களும் கிட்டும். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க இப்போ கொஞ்ச நாளாக பார்க்குறவங்க எல்லாம் அந்த லைக், அந்த தம்ஸ் அப் சிம்பிள், இந்த மாதிரி தம்ஸ் அப் சிம்பிள் காட்டும். இந்த சிம்பிளில் வந்து லைக் கொடுங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்லணும்னா கீழே கமெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போயிட்டு உங்கள் கருத்தை வந்து திட்டுறதாவோ ஆரதி ஆதரிக்கிறீங்களாலோ எதுவாக இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி பதவி சாரி பதிவு வேணும், என்ன மாதிரி வீடியோஸ் வேணுன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா அது போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் எடுத்து பண்ணுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் நான் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். அதை பற்றி நான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு அது உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த கரெக்டான அந்த வேலை சொல்லணும் அப்படின்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. உங்கள் சப்போர்ட் ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பார்க்குறதே இல்லை நிறைய பேர். பார்த்தீங்க நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இந்த சேனலை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போக முடியும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.